போட்டித் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வை பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். சிலபஸில் நமக்கு பக்தி இலக்கியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பக்தி இலக்கியத்தில் சைவம், வைணவம் அப்படின்றதான் மிக பெரும் பிரிவு இந்துக்களுக்கு. ஸோ அதில் நம்ம சைவம் கடைசி கிளாஸில் சைவத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ சைவத்தில் இருக்கக்கூடிய மற்ற பர்சனாலிட்டி பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவனை வழிபடக்கூடியவர்கள், 63 நாயன்மார்கள். அவங்களுடைய வேத நூல் பார்த்தீங்கன்னா 12 திருமுறைகள். வைணவம் அப்படியே பார்த்தலாம். வைணவம் என்பது திருமாலை முழுமுதற் கடவுளாக, விஷ்ணுவை முழுமுதற் கடவுளாக வணங்கக்கூடிய பர்சன். அங்கே பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய புனித நூல் பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம். ஸோ இங்கே நம்ம சைவத்துக்கு வருவோம். சைவத்தில் 12 திருமுறைகள். இந்த திருமுறைகள் பாடிய மொத்த புலவர்கள் 27 பேர் அப்படின்றத நம்ம கடந்த கிளாஸ்ல, கடந்த வகுப்பில் பார்த்தாச்சு. ஓகே, இப்போ அந்த 12 திருமுறைகள் அதை ஒரே ஒரு டைம் ரீகால் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 12 திருமுறைகள் 1 2 3 3 திருமுறையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவாரம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 3 திருமுறையும் பாடுறது திருஞான சம்பந்தர். 4 5 6 அதுவும் நமக்கு தேவாரம். அதை பாடியது திருநாவுக்கரசர். அதுக்கடுத்து 7ஆம் திருமுறை நமக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சுந்தரர் பாடுனது, அதுவும் திருமந்திரம். இது மூணும் பார்த்தீங்கன்னா தேவாரம். ஓகேங்களா? ஸோ இது 3 தேவாரத்தை பாடியவர்கள் தேவார மூவர். இந்த 3 பேர்த்துக்கு என்ன பேருனா மூவர் முதலி அல்லது தேவார மூவர் என அழைக்கப்படுவாங்க. இவங்க 3 பேர் இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி இன்னும் ஒருத்தர் இம்பார்ட்டண்டாக இருக்காரு. அவர் யாருன்னா மாணிக்க வாசகர். அந்த மாணிக்க வாசகர் பாடியது 8ஆம் திருமுறையில் திருவாசகமும் திருக்கோவையாரும். ஓகேங்களா? ஸோ இந்த 4 பேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா சைவ சமய குறவர்கள்னு சொல்லுவாங்க. குறவர்கள் என்றால் பெரியவர்கள் என பொருள்படும். ஸோ சைவ சமய குறவர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்டிங்கன்னா 4 பேர். தேவார மூவர் எத்தனை பேருன்னு கேட்டிங்கன்னா 3 பேர். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி 9ஆம் திருமுறை 9 புலவர்கள் பாடியிருக்காங்க. அது நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. 10ஆம் திருமுறை திருமந்திரம் திருமூலர் பாடியது, அவரை நம்ம பார்க்கணும். 11ஆம் திருமுறை 12 பேர் பாடியிருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம காரைக்கால் அம்மையாரை மட்டும் பார்த்தா போதும். அதுக்கப்புறம் 12ஆம் திருமுறை பெரிய புராணம் சேக்கிழார் எழுதியது. ஓகேங்களா? இந்த பெரிய புராணம் சேக்கிழார் எழுதுனதை நம்ம கடந்த வகுப்புலேயே பார்த்தாச்சு. மீதி இருக்க பர்சனாலிட்டி தான் நம்ம இப்போ பார்க்கணும். ஓகேங்களா? இதை தாண்டி இந்த திருமுறையை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. 11 திருமுறையை தொகுத்திருக்காரு. 12ஆம் திருமுறையான பெரிய புராணம் வந்து பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா திருமுறையில் 11 திருமுறைகள் மட்டும்தான் சிவனை வழிபடக்கூடிய பாடலாக இருக்கும். 12ஆம் திருமுறையான பெரிய புராணம் பார்த்தீங்கன்னா அந்த சிவன் அடியார்கள் பற்றிய வரலாற்று குறிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமுறையை தொகுப்பித்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதித்த கரிகாலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இரண்டாம் ராசராசன். நமக்கு கல்வெட்டில் கிடைச்ச தகவல் பார்த்தீங்கன்னா திருமுறை கண்ட சோழன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராசராசன். ஓகேங்களா? திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ அதனால் அவர் அப்படி பார்த்தலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் நாம் பார்த்தாச்சு. திருஞான சம்பந்தருடைய இயற்பெயர், அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, 1 2 3 திருமந்திரம் பார்த்தாச்சு. ஸோ 1 2 3 தேவாரம் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். இப்போ நாம் பார்க்க போகிறது திருநாவுக்கரசருடையது. ஓகே, ஸோ திருநாவுக்கரசர் இரண்டாவது சைவ சமய குறவரில் இரண்டாவது, தேவார மூவரில் இரண்டாவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒருவர், அவர் தான் திருநாவுக்கரசர். ஓகேங்களா? ஸோ திருநாவுக்கரசருடைய தேவாரம் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேவாரம், 5ஆம் தேவாரம், 6ஆம் தேவாரம். ஓகேங்களா? 4 5 6 இந்த நூலை 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை, இது மூணும் தேவாரம் என அழைக்கப்படுகிறது. இதை பாடியவர் திருநாவுக்கரசர். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மருண் நீக்கியார். இவருடைய பெற்றோர் புகழனார், மாதினியார். இவருடைய தமக்கை வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தமக்கையால் மட்டும்தான் இவர் வந்துட்டு சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாறுவார். தமக்கையார் திலகவதியார். இவருடைய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு. சோழ நாட்டில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவாமூர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருமுனைப்பாடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. திருமுனைப்பாடிக்கு பக்கத்தில் இருக்க திருவாமூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு திருநாவுக்கரசர். இவருடைய வேறு பெயர்கள், இவருக்கு பார்த்தீங்கன்னா வேறு பெயர்கள் தான் அதிகம். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருநாவுக்கரசர் அப்படின்றதே வேறு பெயர். மருநீக்கியார் அப்படின்றது தான் இவருடைய ஒரிஜினல் பெயர். திருநாவுக்கரசர் அப்படின்னு ஏன் இந்த பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தேவார பாடல்களை பாடியதால் இவரை திருநாவுக்கு அரசர், ஓகேங்களா, நாவுக்கு அரசன் என அழைக்கப்படுகிறார். அடுத்தது வாசீகர் என அழைக்கப்படுவார். ஸோ வாசீகர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நாவுக்கரசருடைய வடமொழி பெயர் நமக்கு வாகீசர். ஓகேங்களா? அதுக்கடுத்தது அப்பர். அப்பர் என அழைக்கப்படுறது காரணம் வந்துட்டு நான் ஞான சம்பந்தம் பார்க்கும் போதே நம்ம சொல்லியாச்சு. திருஞான சம்பந்தரை இவர் பல்லக்கில் தூக்கி சென்ற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூந்துருத்தி. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சந்தித்த இடம் திருப்புகழூர். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ரெண்டு பேரும் சந்தித்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்புகழூர். திருஞான சம்பந்தரை திருநாவுக்கரசர் பல்லக்கில் தூக்கிட்டு போனது திருப்பூந்துருத்தி. ஸோ அப்படி தூக்கிட்டு போகும்போது திருஞான சம்பந்தர் என்ன பண்றாருன்னா திருநாவுக்கரசரை அப்பா என அழைக்கிறார். அன்று முதல் இவர் அப்பர் என அழைக்கப்படுகிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுடை அரசு அப்படின்னு இவருக்கு ஒரு நிக்நேம் இருக்கு. இந்த ஆளுடை அரசு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு அடிமையாகி தொண்டு செய்ததால் ஆளுடைய அரசு என அழைக்கப்படுகிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாண்டக வேந்தர். தாண்டகம் அப்படின்ற ஒரு பாடலை பாடக்கூடியதில் வல்லவர். அதனால இவரை தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தர்மசேனர். ஸோ தர்மசேனர் அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திலகவதி உதவியால், தமக்கை உதவியாக சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாறுவார். ஓகேங்களா? அப்போ சமணத்தில் சமண தர்மத்தில் வல்லமை பெற்றிருந்ததால் இவருக்கு பேர் தர்மசேனர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உழவார தொண்டன். ஓகேங்களா? ஸோ என்ன உழவார தொண்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவார தொண்டன் என்பதற்கான பொருள் சிவாலயங்கள் தோறும் சென்று தூய்மை செய்யும் பணி செய்யறதுக்கு பேர் தான் உழவார தொண்டன். ஸோ அந்த மாதிரி சிவாலயங்கள் தோறும் தூய்மை பணி செய்யும் பணியை செஞ்சதால இவரை உழவார தொண்டன் என அழைக்கப்படுறாங்க. முதல் முதல்ல இவர் தூய்மை பணி செய்த இடம் திருவதிகை. இந்த ஊரில் தான் இவர் சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாறுறாங்க. ஓகேங்களா? ஸோ திருநாவுக்கரசர் பின்பற்றிய சமயம் சமண சமயம் ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ இவங்களுடைய தமக்கை பார்த்தீங்கன்னா சிவ பக்தையாக இருந்திருக்காங்க. ஓகே, ஸோ தமக்கை பார்த்தீங்கன்னா சைவ மதம், இவர் சமண மதம். ஸோ இதனால் தமக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. ஸோ இறைவன்கிட்ட முறையிடுறாங்க. தன்னுடைய சகோதரர் பார்த்தீங்கன்னா சமண மதத்தில் இருக்காரு, அவரை எப்படியாவது சைவத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையிடுறாங்க. ஸோ இறைவன் வந்துட்டு இவருக்கு கொடுத்த நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூளை என்ற நோய். சூளை என்பதற்கு பார்த்தீங்கன்னா தீராத வயிற்று வலி நோய் அப்படின்னு பேர். ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சூளை நோயின்றது வயிற்று வலி. ஸோ இந்த வயிற்று வலியால் அவதிப்படுறாரு. சமண மடங்களுக்கு எல்லாம் போறாரு. அங்கே எங்கேயுமே இவருக்கு முழுமையான தீர்வு கிடைக்கல. ஓகேங்களா? வயிற்று வலி நீங்கலை. இப்போ இவருடைய தமக்கை என்ன பண்றாங்கன்னா இவரை திருவதிகை அப்படின்ற ஒரு ஊருக்கு கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு ஒரு பாடல், ஓகேங்களா, திருநீரை கையில கொடுத்துட்டு ஒரு பதிகத்தை பாட சொல்றாங்க. அந்த பதிகம் என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட், கூற்றாயனவாறு விளக்ககலீர் அப்படின்ற ஒரு பதிகம். இந்த பதிகத்தை பாடினதுக்கு அப்புறம் இவருடைய வயிற்று வலி நோய் நீங்கிடுது. எந்த மதத்தாலையும் எந்த கடவுளாலையும் நீக்க முடியாத ஒரு வயிற்று வலியை சிவ கடவுள் நீக்கினதால இவருடைய சமண மதத்திலிருந்து இவர் சைவ மதத்துக்கு மாறிடுறார். ஓகேங்களா? ஸோ தமக்கை உதவியால் திருவதிகை அப்படின்ற ஊரில் சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாறுறாரு. இந்த திருவதிகை ஊரில் தான் இவர் உழவார தொண்டன் அப்படின்ற பணியை செய்கிறாரு. ஓகே, ஸோ இவர் மட்டும்தான் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறினாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் அப்படின்ற ஒரு மன்னன் பார்த்தீங்கன்னா சமண மதத்தில் இருக்காரு. இவர் சைவத்துக்கு மாறினதால முதலாம் மகேந்திரவர்மன் இவருக்கு கொடுமைகள் பல செய்கிறாரு. இந்த கொடுமைகள் எல்லாம் பார்த்து தப்பிச்சு இவர் வராரு. அதை பார்த்த மகேந்திரவர்மன் என்ன பண்றாருன்னா அவர் தன்னுடைய சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாறுறாரு. ஓகேங்களா? ஏற்கனவே திருஞான சம்பந்தர் சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு ஒரு பாண்டிய மன்னனை மாற்றுவாங்க.
அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கூன் பாண்டியன். கூன் பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்குனதால நின்ற சீர் நெடுமாறனா மாறிடுவார். அன்றிலிருந்து அவர் பார்த்தீங்கன்னா சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாறுவாங்க. இதற்கான ஆதாரம் திருநாவுக்கரசர். அதே மாதிரி முதலாம் மகேந்திரவர்மன் அப்படின்ற ஒரு பல்லவ மன்னனை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியது திருநாவுக்கரசர். நம்மளுடைய சமய குறவர்கள் 4 பேர். அதில் முதல் 2 பேர் பார்த்தீங்கன்னா 2 மன்னர்களை சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாற்றிருப்பாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? திருஞான சம்பந்தருக்கு அப்புறம் வரக்கூடியவர் திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசர் தெய்வமாக ஒருத்தவர் வழிபட்டிருக்காரு. அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பூதி அடிகள். இந்த அப்பூதி அடிகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் திருநாவுக்கரசு அப்படின்னு பேர் வச்சிருந்தாரு. ஸோ யாரை பார்த்தாலும் தன்னுடைய மூத்த மகனை மூத்த திருநாவுக்கரசு, இளைய மகனை இளைய திருநாவுக்கரசு, வீட்டில் இருக்கக்கூடிய துலாக்கோல், பசு இருக்கக்கூடிய அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு அப்படின்னு பெயர் வைக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ இவர் வந்துட்டு சிவன் அடியார்கள் வரக்கூடிய பாதையில் ஒரு தண்ணீர் பந்தலை போட்டிருக்காரு. அந்த தண்ணீர் பந்தலுக்கும் திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல் அப்படின்னு வச்சிருக்காரு. அந்த தண்ணீர் பந்தலை வந்துட்டு திருநாவுக்கரசர் எதர்ச்சியாக வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி தண்ணீர் பந்தல் வச்சிருக்கீங்க அடியவர்களுக்காக, இந்த தண்ணீர் பந்தலில் உங்களுடைய பேர் எழுதாம நீங்கள் திருநாவுக்கரசு அப்படின்னு வேற யாரோ ஒரு பேர் எழுதுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அப்பூதி அடிகளுக்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் மங்களமான திருவேடத்தில் இருக்கீங்க, இந்த திருவேடத்தில் இருந்து நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாமா, நீங்கள் சிவனடியார் தானா அப்படின்னு எனக்கே டவுட் வருது. ஸோ ஏன் நான் வச்சேன்னா, திருநாவுக்கரசரை எவ்வளோ துன்பம் பண்ணாலும் அவர் வந்துட்டு கடைசியில் உயிர் பழைச்சிருக்காரு. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கல்லை கட்டி கடலில் தூக்கி எறிந்த போதும் அந்த கல்லையே தெப்பமாக கொண்டு கரையேறியவர் திருநாவுக்கரசர். இவரை விட ஒருத்தர் சிவனடியார் யாராவது இருக்க முடியுமா? அதனால தான் நான் சிவனடியார்களில் திருநாவுக்கரசர் நான் சிவனாகவே பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த திருநாவுக்கரசு வியந்து போயிட்டாரு. அப்போ அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் யாரு அப்படின்னு கேட்டோடனே ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, வேறு சமயத்திலிருந்து சைவ மதத்திற்கு வருவதற்காக சூளை அப்படின்ற நோயால் ஆட்கொள்ளப்பட்ட சிறியவன் தான் யான் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு அப்பூதி அடிகளுக்கு திருநாவுக்கரசருடைய வரலாறு தெரியும். சூளை அப்படின்ற நோய் சொன்ன உடனே இவருடைய கண்கள் கண்ணீர் ததும்புது. ஸோ கைகள் வந்துட்டு தலைக்கு மேலே போயிட்டு குமியுது. ஓகேங்களா? ஸோ தலையால் வணங்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா திருநீற்று காப்பேந்தி வாங்கிக்கிறாரு. திருநீற்று காப்பேந்துதல் அப்படின்னா பெரியவர்களால் வாழ்த்தி வழங்கப்படும் திருநீர். அதுக்கப்புறம் இவர் திருவமுது படைக்கிறதுக்காக திருநாவுக்கரசை தன்னுடைய வீட்டுக்கு அழைக்கிறாங்க. திருநாவுக்கரசும் இதற்கு உடன்பட்டு வீட்டுக்கு போறாரு. ஓகேங்களா? அப்போ தன்னுடைய மூத்த மகனை அழைத்து வாழை இலை அரிஞ்சிட்டு வர சொல்றாங்க. வாழை இலை அறியும் போது ஒரு பாம்பு வந்து தீண்டிடுது. அந்த பாம்பு தீண்டிருந்தாலும் அவன் இறந்துடுறான். அந்த இறந்த மைந்தனை உயிர்ப்பிக்கிறதுக்காக திருநாவுக்கரசர் பாடிய பதிகம் ஒன்று கொல்லாம். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருநாவுக்கரசர் மீது மிகுந்த பற்று கொண்டவர் அப்பூதி அடிகள். ஓகே, இப்போ திருநாவுக்கரசர் திருப்புகலூர் அப்படின்ற ஒரு ஊர்ல 81 வயதில் இறைவனடி சேர்ந்துடுறாரு. ஓகேங்களா? இறைவனடி சேர்றதுன்னா இறந்து போகிறது. திருநாவுக்கரசருக்கு ஒரு நெறி இருக்குது. என்ன நெறினா தாச மார்க்கம். தாசன் அப்படின்னா அடிமைன்னு அர்த்தம். பாரதி தாசன், பாரதியோடைய அடிமை. ஓகேங்களா? ஸோ இவருடைய மார்க்கம் தாச மார்க்கம், தொண்டு நெறி, அடிமை நெறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இறைவனுக்கு தொண்டு செஞ்சுருக்காங்க, அதனால தாச மார்க்கம் இவருடைய மார்க்கம். ஓகே, திருநாவுக்கரசருடைய அற்புதங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் பார்த்தீங்கன்னா நிறையா துன்பத்தை திருநாவுக்கரசருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி துன்பம் கொடுக்கப்பட்ட போது இவர் என்னென்னலாம் துன்பத்திலேருந்து தப்பிச்சு வந்தார் அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். பல்லவ மன்னன் 7 நாள் வந்துட்டு இவரை சுண்ணாம்பு அறையில போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. சுண்ணாம்பு அறைனாவே வெந்து போயிடும். ஓகேங்களா? அதுவும் 7 நாள். இவர் அப்படி இருந்தும் 7வது நாள் பார்த்தீங்கன்னா வெந்து போகாமல் உயிரோட வந்தார். இதை பார்த்துட்டு பல்லவ மன்னன் வியந்து போயிட்டான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் வந்துட்டு நஞ்சு கலந்த பால் சோற்றை இவர் கொடுக்குறாங்க. அப்பவும் இவர் சாகலை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதம் கொண்ட யானையை இவர் மீது ஏவி விட்றாங்க. அந்த யானை இவரை சுற்றி வலம் வந்து வணங்கி சென்றது. அதுக்கப்புறம் கடைசியாக கல்லை கட்டி கடலில் தூக்கி போடுறாங்க. அந்த கல்லையே தெப்பமாக கொண்டு கரையேறி வராங்க. இதையெல்லாம் பார்த்த பல்லவ மன்னன் சமண சமயத்திலேருந்து சைவத்திற்கே மாறுறாரு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய பாடல் வரிகளில் ஒரு 3 பாடல் வரிகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் அப்படின்ற பாடல் வரி யாருடையதுன்னா திருநாவுக்கரசருடையது. ஆட்டுவித்தால் ஆறு ஒருவர் ஆடாதாரே அப்படின்னு நம்ம சினிமா பாடல் கேட்டிருப்போம். அந்த சினிமா பாடலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு நமக்கு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அடுத்தது ஒரு இம்பார்ட்டன்ட், சாத்திரம் பல பேசும் சடற்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வர். சாதி மதத்தை பார்க்கக்கூடாது, கோத்திரமும் குலமும் பார்த்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறந்த மைந்தனை உயிர்ப்பிக்கிறதுக்காக இவர் பாடியது ஒன்று கொலாம் அப்படின்ற ஒரு பாடல், பதிக பாடல். ஸோ தாசன் என்பதற்கு அடிமை என்று பொருள். அதனால தான் இவர் அடிமை மரபுல வந்திருக்காரு. ஓகேங்களா? தேவாரம் தேவாரம் சொல்லியாச்சு. தேவாரம் என்பதற்கான பொருள் என்னன்னு பார்ப்போம். ஓகேங்களா? தேவாரம், தே கூட்டல் வாரம் அப்படின்னு பிரிக்கலாம். தெய்வத்தன்மையுடைய இசைப்பாடல் அப்படின்னு பொருள். இது இல்லாமல் தே கூட்டல் ஆரம் அப்படின்னு பிரிக்கலாம். தெய்வத்திற்கு சூட்டப்பட்ட பாமாலை என பொருள்படும். ஓகேங்களா? இவர் பாடிய தேவார பாடல் நமக்கு பள்ளி புத்தகத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாமர்க்கு குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம் அப்படின்ற ஒரு பாடலை பாடியிருக்காரு. இந்த பாடல் இவருடைய 4, 5, 6ஆம் திருமுறையில எந்த திருமுறையில இருக்குன்னா 6ஆம் திருமுறை. ஸோ இது கேட்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா பள்ளி புத்தகத்துல இருக்கு. இந்த நாமர்க்கு குடியெல்லும் இவர் பாடுனது நமக்கு ஏற்கனவே தெரியும். 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை இவர் இதை தான் பாடியிருக்காரு. நமக்கு பள்ளி புத்தகத்துல வந்த இந்த பாடல் இவருடைய 6ஆம் திருமுறையில இருக்கு. இந்த நாமர்க்கு குடியெல்லும் அப்படின்ற பாடல் பிற்காலத்தில் வந்த விடுதலை போராட்ட வீரரான பாரதி பாடிய அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற பாடலுக்கு முன்னோடி. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேங்களா? ஸோ நாமர்க்கு குடியெல்லும் நமனை அஞ்சோம், யமனை பார்த்து கூட நாங்கள் அஞ்ச மாட்டோம் அப்படின்ற மாதிரி அஞ்சாமை இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் திருநாவுக்கரசர் எழுதியது என் கடன் பணி செய்து கிடப்பதே. ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது அடிக்கடி கேட்ட கேள்வி. ஓகேங்களா? என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்த கூற்றுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். ஸோ அதன்படியே இவர் வாழ்ந்தும் காட்டியிருக்காரு. கடைசி வரைக்கும் இறைவனுக்கு பணி தான் செஞ்சிருக்காரு. அதனால தான் இவருடைய நெறி தொண்டு நெறின்னு சொல்கிறாங்க. இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நமக்கு திருநாவுக்கரசர் 4ஆம் 5ஆம் 6ஆம் திருமுறையை பாடியிருக்காரு. ஸோ திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் மருண்நீக்கியார், அப்பா பேர் வந்துட்டு அக்கா பேர் திலகவதி. ஓகேங்களா? ஸோ இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா புகழனார், மாதினியார். ஸோ இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் 5ஆம் 6ஆம் திருமுறையில் இருக்குது. ஊர் சோழ நாட்டை சேர்ந்த திருவாமூரை சேர்ந்தவர். இவருக்கு வேறு பெயர்கள் அதிகமாக இருக்குது. அந்த வேறு பெயர்களுக்கான காரணம் கேட்பாங்க. ஓகேங்களா? அதுலேயும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உழவார தொண்டன் அப்படின்றது நியூவாக வந்திருக்கு. ஸோ இந்த உழவார தொண்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாலயங்கள் தோறும் தூய்மை பணி செய்யக்கூடிய வேலை செய்கிறவங்களுக்கு உழவார தொண்டன். எந்த கோவில்னா திருவதிகை. அந்த திருவதிகை கோவிலில் தான் இவர் சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாறுறாரு. இவர் சமணத்திலேருந்து சைவத்துக்கு மாறின மாதிரியே முதலாம் மகேந்திரவர்மன மன்னனை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாத்துறாரு. ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுந்தரமூர்த்தி நாயனார். ஓகே, சுந்தரர்னு சொல்லுவாங்க. சுந்தரர் பார்த்தீங்கன்னா சைவ சமய குறவர் 4 பேர்த்தில் மூன்றாவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவார மூவரில் கடைசி ஆள். ஓகே, ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆலால சுந்தரன் அப்படின்னு ஒரு பேர் வந்துட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கைலாயத்தில் இவருக்கு ஒரு பேர் ஆலால சுந்தரன். சுந்தரன் அப்படின்னாலே சுந்தரன்னா அழகுன்னு அர்த்தம். இறைவனால் சுந்தரர் என அழைக்கப்பட்ட காரணத்தால் இவர் சுந்தரர் என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா தேவாரம். அந்த தேவாரம் எத்தனாம் திருமுறையில் இருக்குன்னா 12 திருமுறையில் 7ஆம் திருமுறையில் இருக்குது. இவருடைய ஊர் திருநாவலூர். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நம்பியாரூரர். ஓகேங்களா? அப்போ சுந்தரன்றது இவருக்கு வேறு பெயர், இறைவனே வச்ச பெயர். அழகாக இருக்கிறத பார்த்து இறைவனே இவரை சுந்தரன் அப்படின்னு அழைச்சதால இவருக்கு சுந்தரர் அப்படின்னு ஒரு பேர் வந்தது. இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நம்பியாரூர். ஓகேங்களா? ஸோ நம்பியாரூரர் பார்த்தீங்கன்னா பெற்றோர் சடையனார், இசைஞானியார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இந்த சடையனார் இசைஞானியார். பின்னாடி வரும்போது ஒரு பாயிண்ட்ல இவங்க வருவாங்க, அதை நீங்கள் கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. பெற்றோர் சடையனார், இசைஞானியார். பட் இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெற்றோர்கிட்ட வளரல, இவர் ஒரு அரசன்ட்ட வளர்ந்துட்டு இருக்காரு. அந்த நாட்டுடைய அரசன் திருநாவலூர் அப்படின்ற ஒரு நாட்டுடைய அரசன் பார்த்தீங்கன்னா நமக்கு திருமுனைப்பாடி நாட்டு அரசன் நரசிங்க முனையார். அந்த நரசிங்க முனையார் ஒரு டைம் உலா வரும்போது இந்த குழந்தை சுந்தரன் அப்படின்ற அழகான ஒரு குழந்தையை பார்க்குறாங்க. அந்த குழந்தையை பார்த்துட்டு அவர் அரண்மனை கூட்டு போயிட்டு ஒரு இளவரசன் மாதிரி அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்க்குறாரு நரசிங்க முனையார் அப்படின்ற திருமுனைப்பாடி நாட்டு அரசன். பெற்றோர் சடையனார், இசைஞானியார். பட் பெற்றோர்கிட்ட இவர் வளரல. இவர் வளர்ந்தது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய அரசன் நரசிங்க முனையார்கிட்ட வளர்ந்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவருக்கு வேறு பெயர்கள் இருக்கு. வன்தொண்டன், தம்பிரான் தோழர். ஓகேங்களா? ஸோ வன்தொண்டன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைவனையே தன்னுடைய மனைவி கிட்ட தூதா அனுப்புனதால இவர் வன்தொண்டன் என அழைக்கப்படுகிறார். தம்பிரான் தோழர் அப்படின்னு அழைக்கப்படுறது காரணம் இறைவனுக்கு இவர் தோழனானதால். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் மனப்பருவம் அடைகிறாரு. மனப்பருவம் அடையும் போது இவருக்கு திருமண ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த திருமண ஏற்பாடுல இறைவனே வந்துட்டு ஒரு வயோதிக வடிவில் வந்துட்டு கையில் ஒரு பழமையான ஓலைச்சுவடியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான்னா, இவருடைய பாட்டனார் எனக்கு எழுதி கொடுத்த ஓலை, இந்த சந்ததியில் வரவங்க எல்லாருமே எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு, நீ இன்றிலிருந்து எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரரை அழைச்சிட்டு போறாரு. அற்புத பழ ஆவணம் காட்டி இறைவன் சுந்தரரை தடுத்தாட்கொண்டார். ஸோ இறைவன் சுந்தரரை தடுத்தாட்கொண்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவெண்ணல்லூர். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த திருவெண்ணல்லூரில் தன்னை இறைவன் தான் தடுத்தாட்கொண்டார் அப்படின்றத பிற்காலத்தில் உணர்றாரு. உணர்ந்த உடனே இவர் பாடிய பாடல் பித்தா பிறை சூடி அப்படின்ற முதல் தேவார பதிக பாடலை இவர் பாட ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவர் கல்யாண வயசு வருது, கல்யாணமும் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இறைவனே அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஒரு வயோதிக வடிவில் வராரு. ஸோ அதுக்கப்புறம் இவர் பாடிய பாடல் தான் திருத்தொண்ட தொகை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பெரிய புராணம் அப்படின்ற நூலை பார்க்கும்போதே இந்த வார்த்தையை நம்ம பார்த்துருப்போம், திருத்தொண்ட தொகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி. இந்த ரெண்டு நூலை மூல நூலாக வைத்து எழுதப்பட்டதுதான் திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படக்கூடிய பெரிய புராணம். ஓகேங்களா? திருத்தொண்ட தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி, இந்த ரெண்டு நூலும் மூல நூலாக வைத்து பாடப்பட்டது திருத்தொண்டர் திருவந்தாதி. திருத்தொண்ட தொகையை பாடந்து நமக்கு சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதி பாடந்து நம்பியாண்டார் நம்பி. இதை ரெண்டும் பேஸ் பண்ணி திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணம் பாடந்து சேக்கிழார் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்குது. திருவாரூர் கோவிலில் திருவாசிரிய மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் உட்காந்து தான் திருத்தொண்ட தொகையை இவர் பாடியிருக்காரு. ஓகேங்களா? இந்த திருத்தொண்ட தொகையுடைய முதல் அடி பார்த்தீங்கன்னா தில்லை வாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். தில்லையில வாழக்கூடிய அந்தணர் எல்லாத்துக்கும் அடியவர்களுக்கு அடியேன் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருத்தொண்ட தொகையை பாடியிருக்காரு. பிற்காலத்துல வந்த சேக்கிழார் இந்த திருத்தொண்ட தொகையுடைய சிறப்பை உணர்ந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுல சொல்லப்படக்கூடிய அடியவர்களின் பெருமையை விரிவாக எழுதி பெரிய புராணம் அப்படின்ற ஒரு புராணத்தையே எழுதியிருக்காரு சேக்கிழார். ஓகேங்களா? சேக்கிழார் அந்த புராணம் எழுதுவதற்கு உந்து சக்தியாக இருந்தது திருத்தொண்ட தொகை. சுந்தரருடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சேரமான் பெருமாள் நாயனார் மிகவும் முக்கியமான நண்பர். ஓகேங்களா? இந்த சேரமான் பெருமாள் நாயனார் பற்றி நம்ம சிற்றிலக்கியம் பார்க்கும்போது பார்த்துருக்கோம். உலா என்ற நூலின் முதல் உலா பாடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். அந்த உலா திருக்கைலாய நாதர் உலா. இந்த உலாவுக்கு ஆதி உலா அப்படின்ற ஒரு மற்றொரு பெயரும் உண்டு. ஆதி உலா என அழைக்கப்படுகிறது. ஆதி என்றால் முதல் என பொருள். ஓகேங்களா? ஸோ சுந்தரர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்வார் கூட நட்பு கொண்டிருக்காரு. அந்த ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். அப்போ சுந்தரருடைய நண்பர் பார்த்தீங்கன்னா சேரமான் பெருமாள் நாயனார், திருமங்கை ஆழ்வார். ஸோ ஆழ்வார் பார்த்தீங்கன்னா யாரை வழிபடுறவங்க? விஷ்ணுவை, திருமால்.
நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா சிவனை வழிபடுறவங்க. பட் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும் ஒரு அழகான நட்பு இருந்திருக்கு, திருமங்கை ஆழ்வார், சுந்தரர். ஓகேங்களா? ஸோ இவருடைய மார்க்கம் என்னன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சக மார்க்கம், தோழமை மார்க்கம். ஓகேங்களா? ஸோ இறைவனுக்கு இவர் தோழனாக இருந்ததால் சக மார்க்கத்தை இவர் பின்பற்றுறாரு. ஸோ சுந்தரருடைய திருமணங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான திருமணம் பண்ணியிருக்காரு. முதல் மனைவி யாருன்னா பரவையார், திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க பரவையார். இரண்டாவது மனைவி யாருன்னா சங்கிலியார், திருவொற்றியூர், சென்னையில் இருக்க திருவொற்றியூரை சேர்ந்தவங்க. ரெண்டு திருமணம் பண்ணியிருக்காரு இறைவனுடைய அருளால. ஓகேங்களா? இந்த மனைவிக்கு தான் தூது சென்றதால இவர் வன் தொண்டன் என அழைக்கப்படுகிறார். ஸோ இவர் எப்போ வந்துட்டு இறைவனடி சேர்ந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 18 வயதுல இவராகவே முற்பட்டு 18 வயதுல இறைவனடி சேர்ந்திட பதிகம் பாடினாரு. சிவபெருமான் வெள்ளை யானையை அனுப்புறாரு. அந்த வெள்ளை யானையில ஏறி கைலாயம் சென்றார். கைலாயம் சென்றுட்டு இறைவனடி சேர்ந்துறாரு, இறந்து போயிடுறாரு. ஓகேங்களா? சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ஸோ திருவாசிரிய மண்டபத்தில் உட்காந்து தான் எழுதியிருக்காரு. இந்த நூலை பேஸாக வச்சு தான் நமக்கு சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதியிருக்காரு, நம்மளே பார்த்தோம். ஓகேங்களா? இந்த திருத்தொண்ட தொகையில இவர் சிவனடியார்கள் மொத்தம் எத்தனை பேர்னு சொல்லியிருக்காங்கன்னா 69. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சிவனடியார்கள் அப்படின்றது 72 பேர் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். பெரிய புராணத்தில் சிவனடியார்களின் எண்ணிக்கை 72 அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். பட் சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை இந்த நூலை பேஸாக வச்சு வந்த நூல் தான் நமக்கு பெரிய புராணம். இந்த நூலில் சிவனடியார்கள் 69 பேர். அப்போ 3 பேர் வந்து நமக்கு சேட்டேஜ் ஆகுது. இந்த 3 பேர் யார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த 3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர், சடையனார், இசைஞானியார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சடையனார் இசைஞானியார் நல்லா பார்த்துக்கோங்க, பின்னாடி நம்ம பார்க்க போறோம்ட்டு. ஓகேங்களா? சுந்தரருடைய தாய் தந்தையான சடையனார், இசைஞானியார் இவங்க ப்ளஸ் சுந்தரர், இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் பெரிய புராணத்தில் எழுதின சேக்கிழார் வந்துட்டு இவங்க 3 பேரும் சிவனடியார்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. ஓகேங்களா? ஸோ திருத்தொண்ட தொகை எழுதிய சுந்தரர் தன்னை வந்துட்டு சிவன் அடியார்னே குறிப்பிடல, தன்னுடைய பெத்தவங்களையும் சிவன் அடியார்னு குறிப்பிடல, மற்ற 69 பேர்த்து தான் சிவனடியார்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ ஏற்கனவே நம்ம சிவனடியார்கள் 72 நம்ம பிரிப்போம். ஓகேங்களா? தனி அடியார்கள் 63, இவங்க தான் நாயன்மார்கள். தொகை அடியார்கள் 9. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு சேர்ந்தது தான் 72 சிவனடியார்கள். பட் சுந்தரருடைய கான்செப்ட் படி 69 பேர், இதையும் பிரிக்கலாம். 60 தனி அடியார்கள், 9 தொகையடியார்கள். ஓகேங்களா? அப்போ 60 நாயன்மார்கள் தான் இருந்திருக்காங்க அப்படின்றது சுந்தரருடைய கான்செப்ட். தன்னையும் தன் பெற்றோரையும் நாயன்மார்களாக அவர் காட்டிக் கொள்ளலை. ஓகேங்களா? தன்னுடைய பெருமையை அவர் அங்கே சொல்லவே இல்லை. இந்த நூலை பேஸ் பண்ணி எழுதின சேக்கிழார் இவரும் ஒரு நாயன்மார். இவருடைய பெற்றோர்களான சடையனார், இசைஞானியார் இவங்க 3 பேரும் நாயன்மார்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு 60 நாயன்மார்களாக இருந்ததை சேக்கிழார் தான் 63 நாயன்மார்கள் அப்படின்னு மாற்றினார். ஸோ நமக்கு பள்ளி பாட புத்தகத்தில் என்ன இருக்குன்னா திருக்கேதாரம் அப்படின்ற ஒரு நூல் இருக்குது. இது கேதார பதிக பாடல். ஓகேங்களா? ஸோ கேதார பதிக பாடல் திருக்கேதாரத்தோடைய சிறப்பை மட்டும்தான் சொல்லுது. ஓகேங்களா? கேதார பதிக பாடல். ஓகே, பதிகம் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்த்துடணும். பதிகம் என்பது 10 பாடல் கொண்ட தொகுதி. ஓகேங்களா? ஸோ இந்த கேதார பதிக பாடலை நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் இசை வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த இசை பார்த்தீங்கன்னா தமிழ் இசையோடு பாடும்போது கூடவே பார்த்தீங்கன்னா முழவு, புல்லாங்குழல் அப்படின்ற 2 இசைக்கருவிகள் தானாகவே இசைக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ் இசைக்கருவியோடு இசைக்கக்கூடிய இசைக்கருவிகள் பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல், முழவு. ஓகேங்க. ஸோ கேதார பதிக பாடல் தான் நமக்கு பள்ளி பாட புத்தகத்தில் இருக்குது. ஸோ பதிகம் என்பது 10 பாடலின் தொகுதி. ஓகேங்களா? ஸோ சுந்தரருடைய காலம் பார்த்தீங்கன்னா நமக்கு 8ஆம் நூற்றாண்டு. ஸோ சுந்தரர் அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். நம்ம சுந்தரரில் பார்க்க வேண்டியது திருத்தொண்ட தொகை ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுந்தரருடைய பெயர், சுந்தரர் இறைவன் தடுத்தாட்கொண்ட இடம் எங்கே, சுந்தரருடைய மார்க்கம் என்ன மார்க்கம், சுந்தரருடைய பெற்றோர், சுந்தரருடைய வளர்ப்பு தந்தை, இதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். ஓகே, ஸோ மாணிக்க வாசகர் சைவ சமய குறவர் 4 பேரில் ஒருத்தவர். ஸோ இவருக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாரும் இவர் என்ன பாடியிருக்காங்கன்னா தேவாரம் பாடியிருக்காங்க. இவர் பாடியது தான் திருவாசகமும் திருக்கோவையாரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இவருக்கு முன்னாடி இருந்த 3 பேர் பாடினது தேவாரம். அதாவது 7 திருமுறை அதிலே அடங்கிடுது. தேவாரம் அப்படின்றது இவருக்கு முன்னாடி இருந்த பாடினவங்க. இவர் பாடியது திருவாசகமும் திருக்கோவையாரும். இது எத்தனாம் திருமுறையில் இருக்குன்னா 8ஆம் திருமுறையில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவருடைய பெயர் மாணிக்கவாசகர். இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா சம்புபாத சரியர். ஊர் பார்த்தீங்கன்னா திருவாத ஊர், பாண்டிய நாடு. ஓகேங்களா? ஸோ இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா திருவாசகம், திருக்கோவைன்றது நமக்கு தெரியும். இதை தாண்டி இவர் பாடிய பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை. ஓகேங்களா? ஸோ இவரோட நெறி என்ன நெறின்னு பார்த்தீங்கன்னா ஞான நெறி. ஸோ இப்போ பாருங்க இவருடைய சிறப்பை வந்துட்டு இவரை ஏன் மாணிக்க வாசகர் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னா ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் போல இருக்கிறதால இவரை மாணிக்க வாசகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆளுடை பிள்ளை அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு அருள் வாசகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா திருப்பெருந்துறை இறைவனை இவர் மனமுருகி பாடி அழுது தொழுதுருக்காரு. அதனால இவருடைய பெயர் அழுது அடியடைந்த அன்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருடைய பணி, இவர் என்ன பணி செஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அரிமர்தன பாண்டியனின் தலைமை அமைச்சராக பணியாற்றியிருக்காரு. ஓகே, ஸோ அரிமர்தன பாண்டியன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னன்ல மினிஸ்ட்ரி, ஓகே, மினிஸ்டராக இருந்திருக்காரு, தலைமை அமைச்சர். ஓகேங்களா? ஸோ தலைமை அமைச்சராக இருந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா தலைமை அமைச்சராக இருக்கும்போது இவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் தென்னவன் பிரம்மராயன் அப்படின்ற பட்டம் இவர் கொடுத்துருக்காங்க. இவர் எந்த வயதில் இறைவனடி சேர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 32 வயதில் இறைவனடி சேர்ந்திருக்கார். ஸோ இவருடைய வேறு பெயர்கள் அருள்வாசகர், தென்னவன் பிரம்மராயன், இது நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. புதுசாக இருக்கக்கூடிய ஒரு வேறு பெயர் பார்த்தீங்கன்னா திருவாத ஊர் அடிகள். ஓகேங்களா? திருவாத ஊரில் பிறந்திருக்கார்த்தா இவருக்கு திருவாத ஊர் அடிகள் அப்படின்ற ஒரு பெயர் வந்திருக்கு.